ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
கர்த்தரால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை.
நீங்கள் விசுவாசித்து பாருங்கள்.
நீங்கள் விசுவாசித்து பாருங்கள்.
நீ விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பாய்.
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய்.
என் நாமத்தினால் நீ எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொன்னார்.
என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொன்னார்.
இன்றைக்கு அநேகர் துன்பத்திலையும் கவலையிலையும் கண்ணீரிலையும் சாபத்திலையும் பாவத்திலையும் வேதனையிலையும் கண்ணீரோடு நான் எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்?
இன்றைக்கு அநேகர் துன்பத்திலேயும் கவலையிலும் கண்ணீரிலும் சாபத்திலும் பாவத்திலும் வேதனையிலும் கண்ணீரோடு நான் எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்?
என் குடும்பத்துல நிம்மதியே இல்லையே.
என் குடும்பத்தில் நிம்மதி இல்லையே.
பண பிரச்சனை ஒரு பக்கம், குடும்பத்துல கணவர் என் பேச்சை கேட்க மாட்டாரு, என் பிள்ளைங்க என் பேச்சை கேட்க மாட்டாங்களே, எனக்கு நிம்மதி இல்லையே, வருமானம் இல்லையே, உடல்ல ஒரு பக்கம் பாதிகள், அநேக நோய்கள் துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்குது.
பண பிரச்சனை ஒரு பக்கம், குடும்பத்துல கணவர் என் பேச்சை கேட்க மாட்டேன்றார், என் பிள்ளை என் பேச்சை கேட்க மாட்டேன்றார், எனக்கு நிம்மதி இல்லையே, வருமானம் இல்லையே, உடலில் ஒரு பக்கம் பாதிப்பு, அநேக நோய்கள் துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது.
எனக்கு நிம்மதி இல்லையே, நான் எங்க போவேன், வேதனையோடு இருக்கிறேனே என்று கதறி கொண்டிருக்கிறீர்களா?
எனக்கு நிம்மதி இல்லையே, நான் எங்கே போவேன், வேதனையோடு இருக்கிறேனே என்று கதறி கொண்டிருக்கிறீர்களா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள்.
நீ கேட்கும் நிம்மதியை இயேசு தருகிறார்.
நீங்கள் கேட்கும் நிம்மதியை இயேசு தருகிறார்.
கர்த்தரால் கூடும், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
கர்த்தரால் கூடும், கர்த்தரால் கூடாத காரியங்கள் ஒன்று இயேசுவால் எல்லாம் முடியுங்க.
இயேசுவால எல்லாம் முடியுங்க. நீங்க விசுவாசித்து பாருங்க.
நீங்கள் விசுவாசித்து பாருங்கள்.
ஆண்டவர் அநேக அற்புத அடையாளங்களை செய்தாருங்க.
ஆண்டவர் அநேகர் அற்புதங்கள் அடையாளங்கள் செய்தார்கள்.
கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
கர்த்தரால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழும் காலத்துல அநேக அற்புத அடையாளங்களை செய்தாருங்க.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வாழும் காலத்தில் அநேக அற்புத அடையாளங்களை செய்து விட்டார்.
அவர் செய்யாத அடையாளம் அற்புதங்களே கிடையாதுங்க.
அவர் செய்யாத அற்புதங்கள் அடையாளம் எதுவும் கிடையாதுங்க.
அப்படி அவர் செய்து கொண்டிருக்கிற அந்த வேலையில
அப்படி செய்து கொண்டு இந்த வேளையில
அநேகர் அவரை பார்த்து வெறுப்படைந்து அவரை எப்படியாவது காட்டி கொடுத்து கொல்ல வேண்டும் என்று வகை தேடிக் கொண்டிருந்தார்கள்.
அநேகர் அவரை பார்த்து வெறுப்படைந்து அவரை எப்படியாவது காட்டி கொடுத்து கொல்ல வேண்டும் என்று வகை தேடி கொண்டிருந்தார்கள்.
அவர்கள் ஒரு ஒரு முறையும் அவர்கள் நெருங்குற நேரத்துல எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்தை விட்டு வேற இடத்துக்கு போயிடுவாரு.
அவர்கள் ஒரு ஒரு முறையும் அவரை நெருங்கின நேரத்தில் எல்லாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த இடத்தை விட்டு வேற இடத்துக்கு போயிடுவாரு.
அவர் அநேக நன்மைகளை செய்து கொண்டிருந்தார்.
அவர் அநேக நன்மைகளை செய்து கொண்டிருந்தார்.
ஜனங்கள் அநேகர் அவரை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள்.
ஜனங்கள் அநேகர் அவரை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள்.
ஏனென்றால் அவருடைய நோய்கள் குணமாகிறது, சாபங்கள் குணமாகிறது, பாவங்கள் எல்லாம் குணமாகிறது.
ஏனென்றால் அவர் நோய்கள் குணமாகிறது, சாபங்கள் குணமாகிறது, பாவங்கள் குணமாகிறது, அவர்கள் பரிசுத்தமாக மாறிக்கொண்டார்கள்.
அவர்கள் பரிசுத்தமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால ஆண்டவரை தேட ஆரம்பித்தார்கள்.
அதனால் ஆண்டவரை தேட ஆரம்பித்தார்கள்.
அவரை தேடி ஒரு பெரிய கூட்டமே அவர் பின்னாடி சென்று கொண்டிருக்கிறது.
அவரை தேடி கொண்டு பின்னாடி பெரிய